Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லையில் கனிம வளத்துறை உதவி இயக்குநர் செல்வசேகரனின் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. வருமானத்தை விட அதிக அளவில் சொத்து சேர்த்ததாக குற்றச்சாட்டு எழுந்த கனிம வளத்துறை உதவி இயக்குநர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரது வீடு மற்றும் அலுவலகத்தில் சோதனை நடத்தி வருகிறார்கள். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலை சேர்ந்த செல்வசேகர், ஐம்பத்தி மூணு வயதான இவர் கனிம வளத்துறையில் உதவி இயக்குநராக பணியாற்றி வருகிறார். கன்னியாகுமரி, தஞ்சாவூர், விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் இவர் பணியாற்றி இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஏழு ஆண்டுகளில் தனது அதிகாரப்பூர்வ வருமானத்தை விட அதிக அளவில் சொத்து சேர்த்திருப்பதாக எழுந்த புகாரை தொடர்ந்து விருதுநகர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நீண்ட நாள் விசாரணை நடத்தி வந்தார்கள். விசாரணையின் போது செல்வசேகர் மொத்தம் ரெண்டு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்திருப்பதாக ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது. இதனையடுத்து விருதுநகர் மாவட்ட டிஎஸ்பி ராமச்சந்திரன் வழக்கு பதிவு செய்திருக்கிறார். வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் திண்டுக்கல்லில் உள்ள அவரது அலுவலகத்திலும் திருநெல்வேலி என்ஜிஓ காலனி மகிழ்ச்சி நகர் அருகே இருக்கக்கூடிய அவரது பங்களா வீட்டிலும் தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையை திருநெல்வேலி கூடுதல் எஸ்பி எஸ்கால் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ராபின் உட்பட பலர் இதை மேற்கொண்டு வருகிறார்கள். சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள், சொத்து தொடர்பான பதிவுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் செல்வசேகரின் மனைவி முருகம்மாளின் பெயரிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நெல்லையில் இருக்கக்கூடிய அவரது வீடு மற்றும் உறவினர் வீடுகளிலும் தொடர்ச்சியாக ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை துறையினர் போல சோதனையானது நடத்தி வருகிறார்கள். சோதனையின் முடிவில் இது குறித்து முழு விவரங்கள் வெளியாகும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.